அப்பர் பெருமான் செய்தது நன்கடம்பனை பெற்றவள் பங்கினள் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு அப்பர் பெருமான் சொன்னதை அந்த உழவார பணியை அவர் கையில உழவார படம் வச்சிருக்கிறது மாதிரி இவரும் அதே மாதிரி அவருடைய அத்தனை பெருமக்களும், அதாவது இந்து தேசிய ஃபவுண்டேஷன் திருக்கோயில் ஃபவுண்டேஷன் அமைப்பை சார்ந்த அத்தனை பெருமக்கள், எனக்கு கேட்ட உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்தய்யா.
ஆ
இதுவரையிலும் அவங்க வந்து எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம 380 திருக்கோயில்களுக்கு உழவார பணி செய்திருக்கிறார்கள்.
ஆ ஏ அப்பா, பிரமாதம்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்
380 கோயில்.
ஐயா. நீங்க முருகனை பார்க்க வேண்டாம் ஐயா, முருகன் உங்களை தேடி வருவார் ஐயா.
அப்படி சொல்லுங்க.
கீதையில எம்பெருமான் சொன்னது மாதிரி என்னை நோக்கி 2 அடி வந்தால் உன்னை நோக்கி நான் 10 அடி வருகிறேன் அப்படின்னு சொல்றாருல, அதே மாதிரி இறைவன் வந்து ஆட்கொள்வான். அந்த அருளை பெறுவதற்காகத்தான் இப்படி. இப்போ நாம வாழ்த்தி பாட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரல ஐயா. இப்போ ஒரு வசதியான ஒரு பணக்காரர் இருக்கிறார் அப்படின்னா அவரை புலவர் பெருமக்கள்லாம் பாடுவாங்க, அவங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும், சாப்பாட்டுக்குள்ள பணம் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மன்னர் இருக்கிறார் அப்படின்னா அவரை வாழ்த்தி பெருமைப்படுத்தி பாடுவதற்காக புலவர் பெருமக்கள் போவாங்க. எதுக்கு? அவங்களுக்கும் பொருள் கிடைக்கும், வாழ்க்கைக்கு தேவையான பொருள் கிடைக்கும். அதே மாதிரி பாடகர் அந்த பாட்டு பாடக்கூடிய பெருமக்கள் முருகப்பெருமானை நினைந்து பாட்டு பாடுறாங்கன்னா என்ன அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய ஆன்மாவுக்கு அது பலன் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், பேர் கிடைக்கும்.
ஆ
அந்த ஜீவபோதத்தை வாங்குவதற்காக அவங்க பாடுறாங்க. ஆனா தொண்டுங்கிறது அப்படி அல்ல நடுவர் அவர்களே. தொண்டு என்பது என்னன்னா அதுக்கு அடையாளமே, அடையாள மொழியே அதுக்கு ஒரு பேரே உண்டு ஐயா, திருத்தொண்டு. அதுக்கு பேரே திருத்தொண்டு, மேன்மை பொருந்தியது அது.
ஆஹா
அதனால அது வந்து பொதுநலம் சார்ந்தது. அது அது இந்த ஒட்டுமொத்த இந்த சமுதாயமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தது. அது இறைவனுக்கு எது பிடிக்கும் தெரியுமா? 10 பாட்டு பாடி அவரை வாழ்த்தி பாடுறதை விடவும் 10 பேரை வாழ வைக்கிறதா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும்.
ஆ
நீங்க 10 இப்போ ஒண்ணும் இல்ல, பாட்டு பாடுங்க வேண்டாம்னு சொல்லல, கந்த புராணத்தை 10 பேருக்கு வாங்கி கொடுங்க, அதுதான் முருகப்பெருமானுக்கு பிடிக்கும். எம்பெருமான் அதை தான் விரும்புவார். அதான் தொண்டு. ஏன்னா தொண்டுங்கிறது என்ன தெரியுமா ஐயா, அது தானா வரணும் ஐயா. இப்போ கோயில் பக்கத்துல வந்தோம் அப்படின்னா ஏதோ ஒண்ணு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம சுத்தப்படுத்துறோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அது பிடிக்கும். வாழ்த்து பாடுறதெல்லாம் அவருக்கு அது அது அடுத்த கட்டம் தான் அது. அதனால தான் அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வர இப்ப வர ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சின்னப்ப தேவர் அவர்களை திரைப்பட துறையில சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்களை தெரியாதவங்களே இருக்காது.
எம்ஜிஆர் வச்சு அதிக படம் எடுத்தவர் அவர் தான். தாயை காத்த தனையன், தாய்க்கு தலைமகன், அப்படியே தாய்க்கு நிறைய தாய்க்கு பின் தாரம் எல்லாம் எடுத்தவர்.
ஐயா இன்னைக்கு உலகம் முழுக்க
ஐயா இது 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 சரியா கேட்கலையா ஐயா?
இந்த மானிட்டர்,
மானிட்டர்ல அவர் போன்ல பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
ஐயா மானிட்டர் எனக்கு கேட்க மாட்டேங்குதுயா, கொஞ்சம் பாருங்க.
ஆ
ஐயா இன்னைக்கு இப்ப நம்ம ஏழாவது படை வீடு, எம்பெருமானுடைய ஏழாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய மருதமலை உலகம் முழுக்க இன்னைக்கு பிரசித்தி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் எடுத்த அத்துணை படங்களிலும் மருதமலை காட்டுவார். எல்லா படங்களிலும் இருக்கும். அவருடைய வாழ்நாள் முழுவதுமே தன்னுடைய வாழ்க்கை உடல் பொருள் ஆவி நாடி நரம்புகள் அத்தனையும் எம்பெருமான் முருகனையே நினைக்கும். வாழ்க்கையை அப்படி அர்ப்பணித்தவர் அவர். அதனால தான் அன்னைக்கு இருந்த பெரிய மகா பெரியவர் சொல்வாராம், வேடிக்கையா சொல்வாராம், அதாவது முருகப்பெருமான் இந்த அண்ட சராளங்கள் எல்லாம் எல்லாமே அவனுடையது, அவன் தான் அதிபதி. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே அவருக்கு வாட்ச்மேன் அப்படிம்பாரா, கிண்டலா சொல்வாரா.
ஆ அதான்.
அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தன் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐயா. அந்த காலத்துல கிட்டத்தட்ட 1960க்கு முன்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா மருதமலைக்கெல்லாம் போகிறதுக்கு சரியான வழிபாதை கிடையாது. உண்மைதானே ஐயா? ரோடு வசதி சரியா கிடையாது. நடந்து போறவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது. குறிப்பா மாலை வேளைகள்ல அங்க போறவங்களுக்கு வெளிச்சம் கிடையாது, தெருலைட்டு கிடையாது இல்ல. இதையெல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அன்னைக்கு மின்சாரத்துறையை சார்ந்த பெருமக்களை எல்லாம் போய்
ஹலோ. ஆ ஆ
பார்த்து அதிகமாக ஒரு முன்பணம் டெபாசிட் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சொந்த பணத்துல டெபாசிட் கொடுத்து இன்னைக்கு, அதாவது 1962 அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வர வைத்து கருவறைக்குள்ள முதல் லைட் அப்ப அந்த சுவிட்ச் ஆன் பண்றாங்க. அந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி முடிச்சார் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இதை விடவும் என்ன வேணும்?
ஆ மலைக்கு போறவங்களுக்கு வழியை சொன்னார். ஆ
இந்த வாய்ப்பும் இந்த அது ஒண்ணும் இல்லையா. இப்ப வள்ளல் பெருமான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையில அவர் பிறப்பறதுக்கு முன்பே அவருடைய வீட்டுல ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்றாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்ப அவர் தான் வள்ளலார்.
தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை. அதாவது அவருடைய வீட்டுல அவங்க அப்பா வெளியில போயிருக்கிறார், ராமையா பிள்ளை வெளியில போயிருக்கிறாரு. வீட்டுல அவங்க அம்மா சின்னமா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஒரு அதிதி ஒரு ஒரு தர்மம் வாங்குறதுக்கு அம்மா பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. அந்த அம்மா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து போகக்கூடிய நேரத்துல அவர் ஒண்ணு சொன்னாராம், எம்மா நான் ரொம்ப சாப்பிட்டம்மா, எனக்கு பசியாறிட்டு நல்லா சுவையாக இருந்ததுமா, ரொம்ப நன்றி. ஆனால் உனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான், உலக மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஒரு பிள்ளை பிறப்பான் அப்படின்னு சொல்லி அப்போ அருள் கொடுத்துட்டு போனாரா.
ம்
அன்னைக்கு அந்த பிள்ளை அன்னைக்கு அவர் செய்த மிகப்பெரிய தொண்டு என்ன அப்படின்னா, ஐயா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோறும் இறந்தும் பசியராத அயர்ந்த வெற்றரை கண்டு உள்ளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருற கண்டு உள்ளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இழைத்தவர் தமை கண்டு இழைத்தேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
அப்படின்னா நித்திய, அதாவது சத்திய தர்மசாலை அன்னைக்கு நீங்க வடலூர்ல போய் பாருங்க, எப்ப போனாலும் சாப்பாடு, அணையா விளக்கு நம்ம கோயில்கள்ல இருக்கு, வீடுகள்ல இருக்கு. ஆனால் அணையா அடுப்பு இன்னைக்கு அங்க இருந்து இருக்கு அப்படின்னு சொன்னா எப்ப போனாலும் சாப்பாடு.
அருவா அருவா. ஆ
சத்திய தர்மை சாலை மூலமாக நித்திய தர்மத்தை இன்னைக்கு செய்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இதுதான் சிறப்பு. அவர் சொன்னா என்ன பண்ணாரு அப்படின்னா, முருகா அப்படின்னு சொல்லிட்டு விபூதியை போட்டு நிலக்கண்ணாடியில பாக்குறாரு. நிலக்கண்ணாடியில முருகன் வந்து நிக்கிறாங்க.
இதுதான் அவர் செய்த தொண்டுக்கு கிடைத்தது. ஏன் வாரியார் சாமிகளை எல்லாம் நம்ம மறக்க முடியுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. வாரியார் சாமிகளே அப்பா, அவருடைய வாழ்க்கையில ஐயா
இங்க வந்திருக்காரு, இங்க வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்துருக்காரு.
ஐயா மொத்த பணத்தையும் அவருடைய வாழ்நாள்ல கிடைக்க பெற்ற, அவர் போகாத வெளிநாடுகளே இருக்க முடியாது, எல்லா வெளிநாடுகளுக்கும் போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க அவர் போகாத இடமே கிடையாதுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் கொண்டு சேர்த்த ஒரு கிராமம் கிராமமாக வீடு வீடாக கொண்டு சேர்த்த மிகப்பெரிய ஒரு வாகனமாக அன்னைக்கு இருந்தவர் அவர்தான். அவரு சினிமாவில கூட நடிச்சிருக்காரு. தெய்வம் அங்கக்கூடிய படத்துல அவருக்கு கிடைத்த அந்த பணம், ஒட்டுமொத்த பணத்தையும்
தெய்வம் மட்டும் இல்ல, துணைவன் படத்துலயும் வருவாரு.
வருவாரு. கிடைத்த அத்தனை பணங்களையும் அவர் கோயில் திருப்பணிக்காக தான் செய்தாரு. வயலூர் அந்த திருப்பணிக்காக, முருகப்பெருமானுடைய கோயில் திருப்பணிக்காக ஒட்டுமொத்த பணத்தையும் அவர் செலவு பண்ணார் அப்படின்னு சொன்னா அவர் விரும்பினது மாதிரி நடந்துச்சு. எம்பெருமான் ஏற்றுக்கொண்டார். அப்போ ஏன் மகாகவி பாரதி சொல்வார் என்னன்னா, இன்னரும் கனி சோலைகள் செய்தல், இனிய நீர்த்தன் சுனைகள் ஏற்றல், அன்ன சத்திரம் ஆலயம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னார்.
ம்.
அதை செய்யறவங்க அன்னைக்கு உழவாரப்படை சொன்னாங்கல்ல, திரைக்கவிஞர் கூட அழகா சொல்லுவாய்யா, தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான், கண்டு கொள்வாய் அவனை ஞான தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞான தங்கமே ஞான தங்கமே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே. அப்போ இறைவனுக்கு ஐயா ஒரு பாட்டு ஐயா, அந்த பாட்டு பாடலன்னா தூக்கம் வராது ஐயா, அதை பாடிடுற ஐயா.
வீட்டுல போய் இப்ப தூங்காம பாட வேண்டியதானே?
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க ஐயா, பல வகையில பயிற்சி எடுத்திருக்க ஐயா. என்ன மருதமலையை பற்றி பேசுகிற பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானை பற்றி ஒரு பாட்டு பாடலன்னா எவ்வளவு சங்கடமா இருக்கும் இல்லையா? என்ன சின்னப்பா தேவர் அவர்
ஐயா நீ பாடுங்க, இதுக்கு அதுக்கு விளக்கம் சொல்லியே நேரம் ஆயிட்டு இருக்கு.
அதாவது அழகா சொல்வாங்க, சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன் நான் மறவேன், பக்தி கடல் என்ன பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன், பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது, வருவாய் குகனே வேலையா.
அருமை அருமை அற்புதம்யா.
மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு சொன்னா எம்பெருமானை வாழ்த்தி பாடுவதை விடவும் தொண்டு செய்தால்தான் அவனுடைய அருள் உடனடியாக கிடைக்கும். அதனால்தான் அவ்வை பிராட்டி சொன்னார், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தவன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியின் கைக்குள் ஒடுக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அரவமோ அம்மை உமையவளின் சிறுவிரல் மோதிரம், அம்மை உமையவளோ சிவனுக்குள் ஒடுக்கம், சிவமோ தொண்டர்க்குள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் உண்ணாதே என்று சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தொண்டுதான் சிறப்பு, அதுதான் அருளுக்கு பெரும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்ற நண்பு வணக்கம் ஐயா.